கல்யாணம் பண்ணி ஒரு வாரம்தான் ஆகுது, அதுக்குள்ள விவாகரத்து. அந்த விரலை காட்டி பதிலடி கொடுத்த samantha. தெலுங்கு சினிமாவின் நட்சத்திர ஜோடிகளாக பார்க்கப்பட்டு வந்த naga chaitanya மற்றும் samantha இவர்கள் இருவரும் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காதலித்து பெற்றோர்கள் சம்மதத்துடன் மிக பிரம்மாண்டமாக திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்கள் இருவரும் ஹே மாயா சேஷாவே என்ற திரைப்படத்தில் ஒன்றாக சேர்ந்து நடித்ததன் மூலமாக இருவருக்கும் ஏற்பட்ட நெருக்கத்தின் மூலமாக அது காதலாக மாறியது. அதன் பின்னர் இவர்கள் திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்த நிலையில் ரசிகர்களின் ஃபேவரட் ஜோடியாக பார்க்கப்பட்டு வந்தார்கள். இதனிடையே திடீரென தாங்கள் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்து பிரிகிறோம் என கூறி அதிர வைத்தார்கள். வெறும் நான்கு வருட திருமண வாழ்க்கையை முடிவுக்கு வந்துவிட்டது. இதனால் samantha மற்றும் naga chaitanya ரசிகர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டனர். இவர்களின் பிரிவுக்கு என்ன காரணம் என பலவிதமான செய்திகள் வெளியாகியிருந்தது. samanthaவின் நடத்தை சரியில்லை, samantha கவர்ச்சியான தோற்றங்களில் நடிக்க ஆரம்பித்தார், naga chaitanya வின் குழந்தையை samantha கருவிலேயே கலைத்து விட்டார், இதனால் தான் விவாகரத்து என பல செய்திகள் உலா வந்து கொண்டிருந்தது. இப்படியாக இந்த விஷயம் முடிவடைவதற்குள் நடிகர் naga chaitanya பிரபல நடிகை sobhita dhulipalaவுடன் ரகசியமாக டேட்டிங் செய்து வந்தார். அதன் புகைப்படங்கள் இணையத்தில் கசிந்து அதை உறுதிப்படுத்தின. ஆனாலும் அவர்கள் அதை மறுத்தனர். நாங்கள் உண்மையில் நல்ல நண்பர்கள், மற்றபடி எதுவும் இல்லை என சோபிதாவும் கூறியிருந்தார். இதனிடையே திடீரென அண்மையில் இவர்களுக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி திருமண நிச்சயதார்த்தம் நாகார்ஜுனாவின் வீட்டிலேயே எளிய முறையில் நடைபெற்றது. இப்படியாக இந்த விவகாரம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. அதாவது பிரபல ஜோதிடரான வேணுசுவாமி என்பவர் சமீபத்தில் naga chaitanya மற்றும் சோபிதாவின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் கூறுங்கள் என கேட்டதற்கு naga chaitanya வின் இரண்டாம் திருமணமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விவாகரத்தில் தான் முடியும் எனவும் அதற்கும் ஒரு பெண் தான் காரணமாக இருக்க போகிறார் என கூறி அதிர்ச்சி கொடுத்தார். இதை கேள்விப்பட்ட டோலிவுட்டின் naga chaitanya ரசிகர்கள் கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஒருவர் வாழ்க்கையில் புகுந்து இப்படியா விளையாடுவது மிகப்பெரிய தவறு என ஜோதிடர் வேணுசுவாமியை விளாசி வருகிறார்கள். இந்த நிலையில் samanthaவை குறித்து சாகுந்தலம் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கூறியிருக்கும் விஷயம் இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது நான் சாகுந்தலம் படத்தின் கதையை சொல்ல samantha நேரில் சந்தித்தேன். அப்போது அவரிடம் கதையை கூறிய போது அவரும் ஓகே சொல்லி படத்தில் நடிக்க தயாரானார். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான் வைத்தார். இந்த படத்தை ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதத்திற்குள் முடித்து விடுங்கள். ஏனென்றால் அதற்கு பிறகு நான் குழந்தை பெற்றுக்கொண்டு என் கணவரோடு செட்டில் ஆகி நேரத்தை செலவழிக்க விரும்புகிறேன் என samantha கூறினார். எனவே என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நிச்சயம் samantha அந்த நேரத்தில் naga chaitanya வின் கருவை தன்னுடைய வயிற்றில் சுமந்திருந்தார். அதனால்தான் அவர் இரண்டு மூன்று மாதத்தில் படத்தை முடிக்கச் சொல்லி என்னிடம் கூறினார் என அந்த தயாரிப்பாளர் கூறி பேரதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறார். samantha கருவுற்றிருந்த போதும் அவருடைய கருவை கலைத்து விவாகரத்தை நோக்கி கொண்டு சென்றது ஏன்? நாகார்ஜுனா குடும்பத்தில் samanthaவுக்கு நடந்தது என்ன என அடுக்கடுக்கான கேள்வி ரசிகர்கள் கேட்டு வருகின்றார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நடிகை samantha தன்னுடைய நடுவிரலை காட்டி ஒரு போட்டோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அந்த போட்டோவில் now we are free என்ற ஒரு பாடலையும் சேர்த்து பதிவிட்டிருக்கிறார். தற்சமயம் இது சமூக வலைதளங்களில் வைரலாக துவங்கியிருக்கிறது. சமீபத்தில் naga chaitanya நிச்சயதார்த்தம் செய்து கொண்டதை கேள்விக்குள்ளாக்கும் வகையில்தான் samantha இப்படி ஒரு பதிவை போட்டிருக்கிறார் என்று ஒரு பக்கம் இது குறித்து ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் யதார்த்தமாக samantha பதிவுதான் அது என்றும் பேச்சுக்கள் இருக்கின்றன. தற்சமயம் உடல் நலம் தேறி வரும் samantha நிறைய வெப்சீரிஸ்களிலும் திரைப்படங்களிலும் கமிட் ஆகியிருக்கிறார். இன்னும் சில நாட்களில் பழையபடி samanthaவை திரையில் பார்க்க முடியும் என்று கூறப்படுகிறது.